ಲಕ್ಷ್ಮಿಗೆ ಫ್ರೂಟ್ಸ್ ಕಂತೀನಿ ಫ್ರೂಟ್ಸ್ ಲಕ್ಷ್ಮಿಗೆ ಫ್ರೂಟ್ಸ್ ಕಂತೀನಿ ಲಕ್ಷ್ಮಿ ಹಾ ಬಾರಿ ಖುಷಿ ಆತನಿಕ್ಕ ಮಸ್ತ್ ದಿನ ಇರ್ಬೇಕೈತಿ ಲಕ್ಷ್ಮಿನ್ ತೋಳಿ ಲಕ್ಷ್ಮಿನ್ ಅಪ್ಪ ಕಂಜಿತ್ತಲ್ಲ ಇತ್ತೆ ಮಲ್ಲ ಆತಲ್ ಅತದೆ ಲಕ್ಷ್ಮಿ ಅಪ್ಪ ಎಲ್ಲಿ ಅತ್ತ ಇತ್ತಲ್ಲ

போ அஞ்சா அக்கல் போயிட்டிரு அக்கல் முழு பண்ட் அக்கல் நாண்வெஜ் தித்தர் சோ அஞ்சா அஞ்சு சக்கோந்தேரு போது பார்த்திங்க எங்க ஏன் போத்துல எங்க சூத்தக்கா இனியே சூத்தக்கா

ಮೀನು ಪುರ ಕಾಯ್ತಿರೀತೇರಿ ಕಾಯ್ತಿ ತಿನ್ರ ಹೆಂಗ್ಲಿಗೋಸ್ಕರ ಕಟ್ಟದ ಕೋರಿ ದೀತಿನಿ ಕೋಡೆದಂದು ಹೆಂಗ್ಳಿಗಿ ಕಾಲಿ ಮಲ್ತದ ಎಂಗ್ಲಿಗೋಸ್ಕರ ಬೇರೆ ಹೆಂಗ್ ರೆಡ್ ಜನಕ್ಕೋಸ್ಕರ ಕಟ್ಟದ ಕೋರಿ அட்டில் மந்த இப்பீன் காய் தந்துரு

ஜி உச்சு பையக உச்சு பையகி உச்சி பைய உச்சு பையக கடல கடலுத மீன் ஸோ அவனால் தின்னாடு தின்னித்த பை வர காரகாராக வந்து எங்களை மனசு பூரா தித்த நான் எங்கள் பிதாடின்னு அழகு நான் நெக்ஸ்ட்டு வீடியோ எடுத்துக்கா அத்தடா தூந்து பிள்ளை காசு முக்கிய எங்கள் வளாகுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலே லைக் பண்ணல ஷேர் பண்ணல பாய் பாய்